சென்னையில் சிறையில் இருந்து வெளியே வந்த ரவுடி கும்பல் நள்ளிரவு கோயம்பேடு, கொளத்தூரில் ஆகிய இடங்களில் சாலையில் சென்ற பத்துக்கும் மேற்பட்டோரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியோடியது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்துகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சிறையில் இருந்து வெளியே வந்த ரவுடி கும்பல் ஒன்று சாலையில் சென்பவரை வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பா கொளத்தூர், கோயம்பேடு உள்ளிட்ட மூன்று இடங்கள்ல பத்துக்கும் மேற்பட்டதை இந்த கும்பல் வெட்டியிருக்கிறது. அதில் கார்த்திக் என்பவரும் அதே போல ஆட்டோ ஓட்டி வரக்கூடிய கணேசன் என்பவரும் ஆபத்தான நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் மற்றவருக்கு லேசான காயங்களோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதுல ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதும் குறிப்பா மாசி என்கிற ரவுடி கும்பல் தலைமையில இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. வீடு புகுந்து ஒரு பெண் உட்பட இரண்டு பேரையும் அதே போல ஒரு ஓட்டல்ல புகுந்து ஆட்டோ ஓட்டுநர் கணேசன் என்பவரை இந்த கும்பல் வெட்டியிருக்கிறது. ராஜமங்கலம் போலீசாரும் அதே போல கோயம்பேடு பேருந்து நிலைய போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சம்பவத்தில் ஈடுபட்ட மாசி என்பவர் தலைமையில் இந்த போதை போதையில இந்த கும்பல் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து சில நாட்களுக்கு முன்பு வெளிவந்த இந்த கும்பல் போலீசாருக்கு சவால் விடும் வகையில ஏரியாவில் மீண்டும் கெத்து காட்ட வேண்டும் என்ற வகையிலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதும் அதே போல போலீசாரிடம் தங்களை வந்துட்டு காட்டி கொடுத்ததாக கூறி இந்த கணேசன் என்பவரையும் வெட்டியிருப்பதும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. கொளத்தூர் பகுதியில வருண் என்ற நபரை விரட்டியிருந்த கும்பல் தற்காப்புக்காக ஒரு ராஜேஷ் என்பவர் வீட்டில் நுழையும் போது அங்கு வீட்டில் இருந்த சந்திரா என்ற பெண்மணியும் அதே போல ராஜேஷும் இந்த கும்பல் வெட்டியிருக்கிறது. அதே போலதான் கணேசன் என்ற நபரையும் வெட்டியிருக்கிறது. அருண் வருண் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ராஜேஷ் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் ராஜமங்கலம் போலீசாரும் அதே போல கணேசன் என்பவர் கொடுத்த புகாரில் சிஎம்பிடி காவல் நிலைய போலீசாரும் விசார விசாரணைகளை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கார்த்திக் என்பவர் என்பவரிடம் வாள் வரவசனை கூட்டாளிதான் என்று கூறி தலையில் வெட்டியதில் இருபத்தஞ்சு தையல்களும் அதே போல நாக்குல பத்து தையல்களும் அவருக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆபத்தான நிலையில அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடன் இருந்த தமிழ்ச்செல்வன் என்ற நபரை அந்த கும்பல் வெட்டியிருக்கிறது. அவருக்கு ஆறு தையல்களும் இடது மணிக்கட்டில இரண்டு தையல்களும் போடப்பட்டிருக்கிறது. அருகில் இருந்த இரண்டு நபர்களை வந்துட்டு பீர் பாட்டிலாலும் அந்த கும்பல் தாக்கியிருக்கிறது. இவர்கள் அனைவருமே தற்போது பெரியார் நகர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கார்த்திக் மட்டும் மெரிடியன் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார். அதே போல பனிரெண்டு மணி அளவில் சென்றுதான் இந்த ஆட்டோ ஓட்டி வரக்கூடிய கணேசன் என்பவரை விரட்டி சென்று வெட்டியிருக்கிறது. உச்சந்தலையில ஐந்து தையல்களும் இடது புருவம், இடது தோள்பட்டை, வலது தோள்பட்டை பகுதியிலும் வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. லா கெஸ்டல் ஹோட்டலுக்கு அருகே அவர் ஓடும் போதும் அவரை உள்ளே புகுந்து அவரை இந்த கும்பல் வெட்டியிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இவர்கள் அனைவருமே ஒரே இடத்தை சேர்ந்தவர்கள் என்றும், மாசி அமாவாசைக்கு ஏற்கனவே ஒருவருக்கு சம்பந்தப்பட்டிருந்த போதும் இவருக்குள் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா என்ற பகை இருந்து வந்ததாகவும் போலீசாரிடம் தன்னை இவர்தான் காட்டிக் கொடுத்ததாக கூறி அந்த கணேசனை வெட்டியிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. விக்னேஷ் என்கிற மாசி அமாவாசை உள்ளிட்ட இந்த கும்பலை தற்போது போலீசார் தனிப்படைகள் அமைத்து தேடி வருகிறார்கள். நேற்று ஒரே இரவில் பத்துக்கும் மேற்பட்டவர்களை இந்த கும்பல் வெட்டியிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்து அது தொடர்பாக இரண்டு காவல் நிலைய அதிகாரிகளும் தற்போது அவர்களை தேடும் பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.